நம்ம எவ்வளோ தான் கார்டன் மெயின்டைன் பண்ணாலும் இந்த மழை டைமில் தேவையில்லாத செடிகள் தானாகவே நிறைய முளைச்சிரும். அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்த புயலில் ரெண்டு மூணு வாழை மரம் கிட்ட அப்படியே கொலையோடு சாஞ்சிடுச்சு. அதுலேருந்து வந்த வாழை கொலை, அதுக்கப்புறம் பூ இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மழை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கண்டினியூஸாக இருந்ததுனால இமீடியட்டாக போய் அங்கே எதுவும் செய்ய முடியல. மண்டே வந்து மழைலாம் கொஞ்சம் விட்டதுக்கப்புறமா போயிட்டு அந்த ஈரம் இருக்கும்போதே நம்ம வந்து தேவையில்லாத செடியெல்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வாழை மரம், அப்புறம் கொஞ்சம் தேவையில்லாத ரொம்ப பெருசாக வளர்ந்துருந்த மரம், இது எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு ஓரமாக போட்டு வச்சாச்சு. கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சதுன்னா இதெல்லாம் காஞ்சிரும். அது எல்லாத்தையும் எரிய வச்சுட்டு அதை உரமாக்கி எல்லா செடிக்கும் போட்டுக்கலாம். அது கூடவே வந்து பச்சை மிளகா நாற்று, கத்திரிக்காய் நாற்று இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஒன்ஸ் எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஜான்வரி மந்தில் நம்ம வந்து கார்டன்லாம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த நாற்றெல்லாம் போட்டுடலாம். நான் எப்படி அதை ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். கார்டன் அப்டேட் தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமே அடுத்த வீடியோலையும் சந்திக்கலாம். நன்றி.